நாளில் இந்த சங்கீத தியானத்தில் சங்கீதம் நூற்றி ஐந்தாம் அதிகாரத்தினுடைய முப்பத்தி நாலாம் வசனம் வாசிங்க.
அவர் கட்டளையிட எண்ணி முடியாத வெட்டுக்கிளிகளும் பச்சை புழுக்களும் வந்து.
ஒருத்தர் வாசிங்க, ஒருத்தர்.
அவர் கட்டளையிட எண்ணி முடியாத வெட்டுக்கிளிகளும் பச்சை புழுக்களும் வந்து அவர்களுடைய தேசத்தில் உள்ள சகல பூண்டுகளையும் அரித்து
ஆ சகல பூண்டுகளையும் அரித்து
அவர்களுடைய நிலத்தின் கனியை தின்று போட்டது.
நிலத்தின் கனிகளை தின்று போட்டது. தேவன் நமக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்களை முறிக்கும்படி பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அந்த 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 நாட்கள்ல வெட்டுக்கிளியை கர்த்தர் வருங்க பயன்படுத்தினார். வெட்டுக்கிளி நம்ம பார்க்க சாதாரண வெட்டுக்கிளியா இருக்குது. ஆனா தேவனுக்கு யாரை எப்படி வேணா என்னங்க சாதாரண வெட்டுக்கிளியா இருக்கலாம், பேனா இருக்கலாம், நம்ம பேன் மாதிரி இருக்கலாம், வெட்டுக்கிளி போல இருக்கலாம் மற்றவங்க பார்வைக்கு. ஆனா தேவன் ஒரு கரத்தில் எடுத்துட்டாருன்னா பயங்கரமா தேவன் என்னங்க பயன்படுத்துவார். அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிறவர், மகத்துவம் உள்ளவர், அவர் நேற்றும் இன்றும் மாறாதவர், அவர் சர்வ வல்லமுள்ள ராஜாதி ராஜா, சர்வ அவர் சேனையில் கர்த்தர்.
ஆமென். ஆமென்.
அவர் அவரால் முடியாத காரியம் எதாவது இருக்கா? இல்லவே இல்லை. இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எப்படி விடுவிச்சிருக்காரு பாருங்க. வெட்டுக்கிளிகள்னால வெட்டுக்கிளிகள்னால பேன்கள்னால என்ன பண்ணாங்க, தேசத்துல பஞ்சங்களை கொண்டு வந்தாரு. அந்த எகிப்து ஜனங்களை என்ன பண்ணாங்க, ஒடுக்குனார் ஆண்டவர். ஒடுக்குறது மாத்திரமல்ல, இது ஏன் எழுதி வச்சிருக்கு அப்படின்னா, நீ முன்னாடி வசனமெல்லாம் வாசித்தீங்கன்னா அங்க இருக்கிற தேவ மனிதர்களை ஆபிரகாம், ஈசாக்கு இவங்களுக்கு இவங்களுக்கு என்ன சொல்றாரு, இதெல்லாம் நீங்க வாசித்து பாருங்க, தேவன் செய்த எகிப்துல தேவன் செய்த அற்புதங்களை என்ன பண்ணுங்க வாசித்து பாருங்கன்னு சொல்லி எழுதி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு நம்ம சொல் நம்ம ஏன் இதை சொல்லணும் அப்படின்னா, நமக்கு தேவன் நம்ம ஆரம்ப நாட்கள்ல தேவன் நமக்கு எவ்வளவோ அற்புதம் செஞ்சிருப்பார். ஆனா நம்ம நிறைய நேரங்கள் அந்த அற்புதங்களை என்ன பண்றோம், மறந்து போயிருப்போம். மறந்து போனனால தான் இன்னைக்கு நிறைய நேரங்களில் முறுமுறுத்து கொண்டிருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் நிறைய முறுமுறுத்தாங்க. அதனால தான் இதை நீ முறுமுறுக்காதடா, நல்லா பாரு, தேவன் செய்த வல்லமையும் மகத்துவத்தை பாரு, தேவன் செய்த சர்வவல்ல ராஜாதிராஜன் செய்த விரலால் செய்த பேன்களை உருவாக்கி இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ணாரு, அவங்கள விடுவிச்சார். நம்மளை அவர் விடுவிப்பார், விடுவிப்பாருங்களா?
ஆமென்.
அவங்கள விடுவிச்ச ஆண்டவர் நம்மளை விடுவிப்பார். ஏன்னா நம்ம யூதா கோத்திரத்துடைய சிங்கம், அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். சரிங்களா? அதுல நூத்தி அதுல முப்பத்தி ஏழாம் வசனம் வாசிங்க.
அப்பொழுது அவர்களை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார். அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும்
பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லை, வெள்ளியோடும் பொன்னோடும் என்ன பண்ணாங்க, புறப்பட பண்ணார்.
புறப்பட
பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்க நானூத்தி முப்பது வருஷம் அடிமையா இருந்தாங்க. அவங்க இருக்க வேண்டிய வருஷமே நானூறு வருஷம் தான். ஆனா நானூத்தி முப்பது வருஷம் ஒரு எகிப்துல இஸ்ரவேலர் போய் அடிமையா இருக்கிறது எவ்வளவு கொடுமைங்க. பெருமூச்சு விட்டாங்க. அந்த பெருமை சத்தத்தை கேட்டார் ஆண்டவர். கேட்டது மாத்திரமல்ல, பாருங்க, பொண்ணோடும் பொருளோடும் அவங்க செய்த வேலைக்கு ஒரு கூலியை தேவன் கொடுத்தார். நிறைய நேரங்கள்ல நம்ம நிறைய வேலை செய்யறோம், அதுக்கு உண்டான கூலி இல்லை, அதுக்கு உண்டான ஆசீர்வாதம் இல்லை. நிறைய ஆசீர்வாதம், நம்ம நிறைய கஷ்டப்படுறோம், பாடுபடுறோம், கூலிக்காரங்களை இன்னும் கூலிக்காரங்களா இருக்கிறோம், வேலை செய்யறோம். ஆனா என்ன இல்லைங்க, நமக்கு பொண்ணோடும் பொருளோடும் நம்ம புறப்பட்டு இருக்குமானா இல்லவே இல்லை. நம்ம காதுல கழுத்துல ஏதாவது இருக்கானா இல்லவே இல்லை. ஆனா ஆண்டு சொல்றார், பொண்ணோடு புகழோடு ஒண்ணு புறப்பட பண்ணார் இஸ்ரவேல் ஜனங்கள். நம்ம யாருமே தங்கத்தை என்ன பண்றது இல்லை, கேட்கறது இல்லை. கேட்டு பாருங்க, தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பொண்ணோடும் என்ன பண்ணாருங்க, பொருளோடும் புறப்பட பண்ணார்.
வெள்ளியோடும்
வெள்ளியும் பொண்ணும் யாருதுங்க, கர்த்தருடையது.
கர்த்தருடைய
தென்கொரியாவில் எழுப்புதல் வந்த அந்த இப்போ நம்ம பார்க்குற எட்டு எட்டு லட்சம் பேர் இருக்காங்க சபையில். அதில் இருக்கிற சபையில் விசுவாசிகள் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்கன்னா, கிராம சபையாக இருந்தது. ஆனால் தேவன் அதை பயங்கரமாக கர்த்தர் பயன்படுத்தினாரு. அங்கே விசுவாசிகள் நூற்றி இருபது கோடீஸ்வரங்க. நாங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் நம்ம யூடியூப்பில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபதுல பார்க்கும்போது நூற்றி இருபது கோடீஸ்வரங்க இருந்தாங்க சபையில். ஏன் தேவ மனுஷங்க ஆசீர்வாதமாக இருக்கக்கூடாது? ஏன் வெள்ளியோடு பொண்ணோடு இருக்கக்கூடாது? நம்ம ஆண்டவர் நமக்கு இல்லைன்னு சொல்லிட்டாரா? இல்லை. நம்முடைய நமக்காக சிலுவையிலே தன் ஜீவனை கொடுத்து வெள்ளிய பொண்ணை நமக்கு என்ன பண்றாரு ஆண்டவர்? தரித்திரங்களை என்ன பண்றாரு? அவர் வாங்கிக்கின்றாரு. நம்ம தரித்திரமா இருக்கிறது தேவ சித்தம் இல்லை. நம்ம தான் ஐஸ்வர்யத்துல பெருகி இருக்கணும். இன்னைக்கு யார் பெருகி இருக்கிறான்னா துன்மார்க்கம் பெருகி நிற்கிறான். தேசம் இங்க பாருங்க, குடிகாரன் பெருகி இருக்கிறான், சாராய கடை பெருகி நிற்குது, அதுல பணம் கோடி கோடியை கொண்டு வட்டி கொடுக்குறவன் பெருகி நிற்கிறான். ஆனா தேவ பிள்ளைகள் என்ன பண்றோம்? குறுகி நிற்கிறோம். ஏன் குறுகி நிற்கிறோம் தெரியுமா? நம்ம இஸ்ரவேல் ஜனங்க முறுமுறுத்தாங்க. அதை போல அநேக நேரங்கள் நம்ம முறுமுறுக்கிறோம். அதனால தான் வெள்ளியை பார்க்க முடியல, பொண்ணை பார்க்க முடியல. எல்லாம் எங்க இருக்குதுங்க? வெள்ளியும் பொண்ணுலாம் சேட்டுக்கடலாம் உட்கார்ந்துருக்குது. புரியுதா உங்களுக்கு? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் கொடுத்தது போல கொடுக்கணும்னா நம்ம தேவன் செய்த நன்மைகளை நன்றியோடு கூட தேவன் நாமத்தை என்ன பண்ணுங்க, உயர்த்தும் போது. அதுக்கப்புறம் வசனம் சொல்லுது, இஸ்ரவேலில் ஒருவனும் பலவீனப்பட்டவன் ஒருவனு இல்லையா.
இல்லை.
தேவனோட சமூகத்தில் நமக்கு பலவீனம் வருதுன்னா, வியாதி வர்றது இயற்கையாக வர்றது ஓகே. ஆனால் அடிக்கடி அடிக்கடி பலவீனம் வருதுன்னா எங்கேயோ ஒரு பிரச்சனை இருக்குது, எங்கேயோ சத்துரு வந்து உன் கையை வைக்கிறான் உங்க இடத்துல. எகிப்துடைய ஏதோ ஒரு காரியம் உனக்குள்ள இருக்கிறனால பிசாசு வந்து என்ன பண்றான், உன் பாளையத்துக்குள் வந்து அவன் என்ன பண்றான், கிரியை செய்றான். தேவன் உலாக வேண்டிய இடத்துல ஏதோ ஒரு இடத்துல சத்துரு வந்து என்ன பண்றாங்க, உலாவறனாலதான் இஸ்ரவேல்கள் ஒருவனும் வியாதிப்பட்டவன் இல்லை, ஒருவனும் பலவீனப்பட்டவன் இல்லை. ஆனா நமக்கு நிறைய வியாதி வருது ஓகே, ஆனா பலவீனங்கள் அடிக்கடி அந்த பலன் நம்ம குன்றி போகுது இல்லைங்களா? பலன் குன்றி போகுதா இல்லையா? நம்ம எல்லாருமே ஒரு சில நேரத்தில் நல்லா இருக்கிறோம், ஒரு வாரம் நல்லா இருக்கிறோம், ஒரு வாரம் கழிச்சு பார்த்தா போன வாரம் நல்லா இருந்துச்சுங்க, இந்த வாரம் நான் உடம்பே சரியில்லைம்போம். ஏன்னா நமக்கு அந்த பலன் இல்லை. ஆனால் இஸ்ரவேல்களில் அந்த பலனோடு இருந்தாங்க. நானூற்றி முப்பது வருஷம் வேலை செஞ்சாங்க. ஆனால் அங்கே வெளியே வரும்போது எப்படி வந்தாங்க தெரியுமா? அது நாற்பதாம் வசனம் வாசிங்க, அது நாற்பது.
கேட்டார்கள். அவர் காடைகளை வரப்பண்ணினார்.
அவர் காடைகளை வர பண்ணினார்.
ஆ
வான அப்பத்தினால் அவர்களை திருப்தியாக்கினார்.
வான அப்-
திருப்தி ஆக்குனார். அவங்க காடையை கேட்டாங்க, ஆண்டவர் காடை கேட்ட கறி கேட்டா கூட திருப்தி ஆக்குனார். கறி கேட்டா கூட என்ன பண்ணாருங்க ஆண்டவர், அவங்கள திருப்தி ஆக்குனாரா. நம்ம திருப்தியான வாழ முடியாம ஏதோ ஒரு தடை நமக்கு இருக்குது, ஏதோ ஒரு போராட்டம் இருக்குது. வெளியிருந்து வரவங்களாம் ஆஸ்வதிக்கப்படுறாங்க, உள்ள இருக்கிற நீங்க ஏன் ஆஸ்வதிக்கப்படலை? என்ன காரணம்? ஏதோ ஒரு இடத்துல துதி ஆராதனை நடந்துட்டு இருக்குது. ஆராதனையில அவங்க துதி எடுன்னு சொல்லணுமா? தேவன் செய்த நன்றி நினைச்சு பாருங்க. உயிரோடு உட்கார்ந்துருக்குன்னா தேவனுடைய சுத்த கிருபை.
ஆமென்.
எங்கேயோ கடந்த நம்மளை ஆண்டவர் சபைக்குள்ள உட்கார்ந்து வச்சிருக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு நாள்ல பாவச்சேற்றுல கடந்தோம். நம்ம யாரு நமக்கு தெரியுமே? உங்க மனசாட்சி கேட்டு பாருங்க, யாருன்னு தெரியும். ஆனா ஆண்டவர் இந்த இடத்துல உயிரோடு கூட ஜீவனோடு கூட கொரோனாவில் செத்து போனவங்க எத்தனை பேர் தெரியுங்களா? ஆண்டவர் இந்த நம்ம சபையில் எப்படி உயிரோடு வச்சிருக்கிறாரு. ஒரு சபைக்கு நான் போயிருந்தேன்.
ஆமென்.
அவங்க சொ எந்திரிக்கிறாங்க, பெரிய சபை, நான் பேர் சொல்ல விரும்பல. எந்திரிக்கிறாங்க, நூற்றி இருபது பேர் எந்திரிக்கிறாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா இறந்துட்டாரு, எங்கள் அண்ணன் இறந்துட்டாங்க, அம்மா இறந்துட்டாங்க. நான் நினச்சேன், நம்ம சபை சின்ன சபையாக இருந்தாலும் ஆண்டவர் நம்ம மேலே எவ்வளோ கிருபை, எவ்வளோ தயவு.
ஆமென்.
ஒரு மரணம் வந்துச்சா கொரோனாவில்?
யோசித்து பாருங்க. அப்போ தேவனுடைய நன்மையை நினைச்சு பாருங்க, தேவனுடைய கிருபையை நினைச்சு பாருங்க. அது நாற்பத்தி ஒண்ணு வாசிங்க.
கன்மலையை திறந்தார், தண்ணீர்கள் புறப்பட்டு வறண்ட வெளிகளில் ஆறாய் ஓடிற்று.
ஆ. வறண்ட வெளிகள் ஆறாய் ஓடிச்சா. இன்னைக்கு தண்ணீர் பஞ்சம் தேசம் எங்கும் மறுபடியும் வரப்போகுது. தண்ணிக்காக ஒரு பெரிய யுத்தம் நடக்க போகுது. தேசம் எங்கும் தண்ணீர் பஞ்சம் என்ன பண்ண போகுதுங்க, வரப்போகுது. தண்ணீர் ரெண்டு நாளைக்கு தான் மூணு நாளைக்கு தான் விடுறான். இப்போ வரப்போகிற காலங்களில் வரப்போகுது. ஆனா எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன பண்ணாங்க, தண்ணீர் வர பண்ணறான். இன்னைக்கும் அப்படிப்பட்ட விசுவாசம் நமக்கு இருந்தா ஊற்றுத்தனங்கள் திறக்கப்படணும்னா மோசே சொன்ன மாதிரி சொன்னா வரும் வரும். ஆனா நமக்கு என்ன இல்லைங்க, அன்னைக்கு நடந்துச்சு இன்னைக்கு நடக்குமா அப்படின்னு நினைக்கிறோம்.
விசுவாசம்.
இதே வியாழக்கிழமை ப்ரேயரில் ஒரு பல்லடத்துலேருந்து நேற்று வந்திருந்தாங்க, அந்த திரைப்பட சபத்துக்கு வந்திருந்தாங்க. அந்த பாப்பா மூணு நாலு குழந்தைங்க அவங்களுக்கு. பிறந்ததுலேருந்து யாருக்கும் தலையில் முடி இல்லைங்க. பெண் பிள்ளைக்கு முடியலைன்னா எப்படி இருக்குங்க, தலையெல்லாம் ஒரு சொட்டை மண்டையாக சுள்ளு சுள்ளா செம்பட்ட முடி எல்லா பிள்ளைகளுக்குமே. இதே வியாழக்கிழமையில வந்து போன வருஷம் அக்னி ஊதி சோம் பண்ணணும். நான் அம்மா தான் சோம் பண்ணணும். என்ன பூசி அக்னி ஊதி சோம் பண்ணணும். தலையெல்லாம் முடி கருகருன்னு இருந்ததுங்க. இந்த வந்திருந்தாங்க, அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்திருந்தாங்க. தேவன் நம்மளுடைய சூழ்நிலை மாற்றாம போயிடுவாரா? மாற்றுவார். ஆனா நம்ம விசுவாசிக்கணும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிறவர், மகத்துவமுள்ள மகிமையை செய்கிறவர், அவர் மாட்சியுள்ள தெய்வம். அவர் விசுவாசித்தா தேவ மகிமையை நீங்க காண முடியும். நீங்க யாருனாலும் சரி, வெட்டுக்கிளிகள் வெட்டுக்கிளி கூட கர்த்தர் பயன்படுத்துவார், உங்களே அவர் பயன்படுத்துவார்.
ஆமென்.
அதனால நீ சொல்லுங்க, ஆண்டவர் என் கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அதுல நாற்பத்தி மூணு வாசிங்க.
தம்முடைய ஜனத்தை களிப்போடும் தாம் தெரிந்து கொண்டவர்களை கெம்பீர சத்தத்தோடும் புறப்பட பண்ணி.
ஆ பாருங்க, தெரிந்து கொண்டவங்க களிப்போடு இருக்கணும். உங்களை பார்த்தா களிப்போடு இருக்க மாதிரி தெரியுது. உள்ள வந்து ஆராதிப்பது களிப்போடு இருந்தீங்க. ஏதோ சாவு வீட்டுக்கு வந்த மாதிரி என்ன பண்றீங்க, ஆலயத்துக்கு வந்துட்டுமே டைம் எப்போ முடிப்பாங்க தெரியலையேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, களிப்போடு கூட தேவ நாமத்தை மகிமைப்படுத்துங்க, உயர்த்துங்க. தேவ நாமத்தை என்ன பண்ணுங்க, உயர்த்துங்க. மகிழ் களிந்து கூறுங்க. சந்தோஷமுள்ள ஆவி யாருங்க? பரிசுத்த ஆவியானவர். அவர் இருந்தாருன்னா நமக்கு என்ன வருங்க? களிப்பு வரும். இன்னைக்கு நம்மளுடைய இறுதியம் எல்லாம் என்ன இருக்குது? துக்கம் இருக்குது. எப்படி இருக்குது? துக்கம். பிசாசு எப்போது துக்கத்தை கொடுத்து, கவலை கொடுத்து, பாடுகள் கொடுத்து, நீ இதுக்கு என்ன பண்ணுவ, அதுக்கு என்ன பண்ணுவ, இந்த இஎம்ஐ கட்டணுமே, பிள்ளை கல்யாணம் பண்ணணுமே, அது பண்ணணுமே, கடன் கட்டணுமே, இந்த மாதிரி துக்கத்துல என்ன பண்றா பிசாசு? அநேக நேரங்களில் என்ன பண்றான், உடனே நம்மளை நொறுக்கி இது பண்றான். அதுக்கு விரோதமா என்ன பண்ணுங்க, இயேசுவின் நாமத்தினால என்னை துக்கப்படுத்தாத, நான் கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்திருக்கிறேன். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனா என்ன வருங்க? சந்தோஷம். சந்தோஷம் இருக்கா இல்லையா? ஆனா ஒரு பல்ல கூட காட்ட மாட்டேங்கிறீங்க. எல்லாம் என்னமோ கற்பாறைகளை போல, மோசே கற்பாறைகளை போல இருக்கிறது போல எல்லாம் என்ன பண்றீங்க, கற்பாறைகள் போல இருக்கிறீங்க. இல்லை, தேவ சமூகத்துக்கு வந்தா ஆவியில களி கூறுங்க. நீங்க ஆவியான உலாவர தெரியுமா உங்களுக்கு?
ஆமென்.
பரிசுத்த உலாவிற்கு தெரியுமா?
ஆமென்.
அண்டசராசர்கள் ஆளுகிற மகத்துவம் உள்ள மகிமை தெய்வம், வானாதி வானம் வீற்றிருக்கிற சர்வல ராஜா இந்த இடத்துல உலாவர தெரியுமா? ஓ ரபா சகோதரபோ, சங்கீத பேர் சொல்லுகிற இந்த இடத்துல என் ஆண்டவர் இருக்கிறார். சர்வல ராஜாதி ராஜா இருக்கிறார். சங்கீத தியானம் சொல்லுகிற இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்த அதே தெய்வம் இன்னைக்கு நம்மோடு கூட இருக்கிறவர். உன் கடன் பிரச்சனையை கர்த்தர் நிச்சயம் மாற்றுவார். நீ இருக்கிற நிலைமையில நீ இருக்கவே மாட்டே, நீ இருக்கிற நிலைமையில இருக்கவே மாட்டே, இதே நிலைமையில இருந்துக்க மாட்டே.
ஆமென்.
தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எகிப்துல செய்த அற்புதங்களை உன் வாழ்க்கையில் செய்வார். ஆனா நம்பணும், கர்த்தர் செய்யதை நம்பணும். தேவன் உன் தலையை உயர்த்த பண்ணுவார். நீ எதை இழந்து போக மாட்டே. நிறைய பேர் ஒரு சில விஷயத்தை இழந்து போயிடுவணும், நான் வெக்கப்பட்டுருவணும்னு நினைக்கிறீங்க.
ஆவி என்ன சொல்றாரு? இல்ல, வெக்கப்பட்டு போக மாட்டீங்க, இழந்து போக மாட்டீங்க. இதெல்லாம் வெக்கப்பட்டு ஆண்டவரை நினைக்கிறீங்க, அதெல்லாம் உங்க தலையை என் ஆண்டவர் உயர்த்த பண்ணுவா.
ஆமென்.
கைகளை உயர்த்தி சொல்லுங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்த இந்த அற்புதங்களையும் அடையாளங்களும் எங்க வாழ்க்கையில செய்யுங்கப்பா. உங்களை தான் நம்புற ஆண்டவரை. எங்களை ஆசீர்வதிக்காம யார் ஆசீர்வதிக்க போறீங்க? எங்க மேப்ப அங்க காடுகள்ல மலைகள்ல போய் ஊழியம் பண்றாங்க, கொடுத்து தாங்க முடியல, கொடுக்கணும்னு ஆசை இருக்கு, என் கையில பணம் இல்லை ஆண்டவரை. நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறாங்கப்பா. எங்க எங்க சபையை ஆசீர்வதிங்க, எங்க ஜனங்களை ஆசீர்வதிங்க, எங்களை பெருக பண்ணுங்க, சபைக்கு தூணா நிறுத்துங்கப்பா. வெளியிருந்து கொடுக்க கூடாது, நாங்க கொடுக்கணும்.
ஆமென்.
நாங்க கைகளை கொடுத்து திரளாவை கொடுக்கணும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த அந்த அற்புதங்கள்லாம் எங்களை நிரப்புங்க. நாங்க விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம். பெரிய பெரிய காரியங்களை செய்யுங்க. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து மூலம் நாங்கள் ஜெபித்து பெற்றுக்கொள்வோம் நல்ல பிதாவே.
ஆமென்.